நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று ஊடாக வீச வருவது அடுத்து ஒரு கவிதை. இந்த கவிதையை ஊட்டெடுத்து அனுப்பி வைத்தவர் எங்கள் அன்பு தாயத்து கவிஞர் கவிதாயினி அன்பு சகோதரி அறிவிப்பாளர் இந்திரா ஆனந்தன். அவரே அந்த கவிதைக்கு குரல் பதிவு கொடுத்து அதை அனுப்பி வைத்தார் எங்கள் கலையத்துக்கு. அதை நாங்கள் இப்போது காற்றிலே வீசப் போகின்றோம். வீசுகின்ற காற்றை நீங்களும் ஒரு முறை சுவாசித்து விட்டு வாருங்கள் என்னோடு சேர்ந்து. ஏதோ கவிதையை வீச வைப்போம்.
இயற்கையின் வனப்பு. பூமாதேவியாரே பூமாதேவியாரே, கருத்தரிக்காது பல உயிர்களை உயிர்ப்பித்து செடி கொடி மரங்கள் மலை கடலென அற்புதமான வளங்களை மடியிலே சுமந்து கண்ணின் மணியாய் காத்திடும் பூமகளே, இறைவன் நமக்களித்த பெரும் வரம் நீயம்மா. கருத்தரிக்காது பல உயிர்களை உயிர்ப்பித்து செடி கொடி மரங்கள் மலை கடலென அற்புதமான வளங்களை மடியில் சுமந்து கண்ணின் மணியாய் காத்திடும் பூமகளே, இறைவன் நமக்களித்த பெரும் வரம் நீ அம்மா. பச்சை வண்ண துயிலுடுத்த எழிலழகே, உயிர்களே தாங்கும் நிலைத்தாயே, வளமான வளங்களை ஆட்கொண்டவளே, வாழ்வின் சொர்க்கத்தின் பிறப்பிடம் நீயம்மா. உயிர் வாழ உண்டியிடும் உன்னத அன்னையே. பச்சை வண்ண துயிலுடுத்த எழிலழகே, உயிர்களை தாங்கும் நிலைத்தாயே, வளமான வளங்களை ஆட்கொண்டவளே, வாழ்வின் சொர்க்கத்தின் பிறப்பிடம் நீயம்மா. உயிர் வாழ உண்டியிடும் உன்னதமான அன்னையே. பாரமென நினைக்காமல் யாவற்றையும் சுமந்து தாலாட்டி மகிழும் எல்லையில்லா நிலமகளே, தாகம் எழுந்திட மேகமகளை பார்த்து கண் சிமிட்ட வானமகள் கசிந்துருகி சாரலாய் நெகிழ்வாளே. உன்னை கிளற கிளற பூவாய் பூத்திடுவாய், தூவும் விதைகளை விளைச்சலாய் பெருக்கிடுவாய். மண்ணும் பொன்னாகும் நாமும் மகிழ்ந்திடுவோம். பாரமென நினைக்காமல் யாவற்றையும் சுமந்து தாலாட்டி மகிழும் எல்லையில்லா நிலமகளே, தாகம் எழுந்திட மேக மகளை பார்த்து கண் சிமிட்ட வானமகள் கசிந்துருகி சாரலாய் நெகிழ்வாயே. உன்னை கிளற கிளற பூவாய் பூத்திடுவாய், தூவும் விதைகளை விளைச்சலாய் தந்திடுவாய். மண்ணும் பொன்னாகும் நாமும் மகிழ்ந்திடுவோம்.
வானதேவதையே, நீல கம்பளம் போர்த்த வான்மகளே, உந்தன் அண்டத்துக்குள் உலகை ஆள்பவளே, ஆதவன் வரவு கண்டால் கம்பளம் விலத்தி நாணங்கொண்டு மெல்லச் சிரிப்பவளே, வெண் தூரிகையால் கோலமிடும் கோலமகளே, நீல கம்பளம் போர்த்த வான்மகளே, உந்தன் அண்டத்துக்குள் உலகை ஆள்பவளே, ஆதவன் வரவு கண்டால் கம்பளம் விலத்தே நாணம் கொண்டு மெல்லச் சிரிப்பவளே, வெண்தூரிகையால் கோலமிடும் கோலமகளே. அந்திப் பொழுதில் மஞ்சள் வெயிலால் கண் சிமிட்டி மேனியை முத்தமிடுகின்றாய். இருள் சூழ்ந்த ரா பொழுதினில் நட்சத்திர பூக்களை பூத்து சொரிகின்றாய். வட்ட வளவாய் ஒளியேற்று மொழியழகே, அம்புலி மாமாவென மழலைகள் மகிழ்ந்திடும் நிலாச்சோறும் கதையாகி போனதிங்கே. அந்தி பொழுதில் மஞ்சள் வெயிலால் கண் சிமிட்டி மேனியை முத்தமிடுகின்றாய். இருள் சூழ்ந்த ரா பொழுதினிலே நட்சத்திர பூக்களை பூத்து சொரிகின்றாய். வட்ட நிலாவை ஒளியேற்றும் ஒளியழகே, அம்புலி மாமாவென மழலைகள் மகிழ்ந்திட நிலாச்சோறும் கதையாகி போனதெங்கே. மழை மேகம் நீராவியாய் கொதித்து பொங்கியழ கோபத்தீயில் நீயும் கருமையாய் ஆகிறாயே. முகில் முகிலோடு மோதி முழங்கு இடியாக கண்ணை பறிக்கும் மின்னல் மின்னி அடிக்க நீ சோவென பொழியும் மலைசாரலால் நிலமகள் மணமகளாய் நெளிந்து வலிந்து அழகாய் புன்னகை பூக்கின்றாளே. மழை மேகம் நீராவியாய் கொதித்து பொங்கியழ கோபத்தீயில் நீயும் கருமையாகின்றாயே. முகில் முகிலோடு மோதி முழங்கு இடியாக கண்ணை பறிக்கும் மின்னல் மின்னி அடிக்க நீ சோவென பொழியும் மலைசாரலால் நிலமகள் மணமகளாய் நெளிந்து வளைந்து அழகாய் புன்னகை பூக்கின்றாளே. மலைமகளே, கம்பீரமாய் வானுயர்ந்து நிற்கும் மலைமகளே, பசும் சோலையில் சலசலக்கும் அருவிகளும் வெண்மையான பச்சை புல்வெளி அழகும் என்னை கொள்ளை கொண்டு ஆள்கின்றதே. கம்பீரமாய் வானுயர்ந்தும் மலைமகளே, பசும் சோலையில் சலசலக்கும் அருவிகளும் மென்மையான பச்சை புல்வெளி அழகும் என்னை கொள்ளை கொண்டு ஆள்கின்றதே. கண்களுக்கு காட்சியாய் மனதுக்கு இதமாய் செவிக்கு கானமாய் இன்னிசை இசைப்பவளே, உன்னை தழுவிச் செல்லும் வான்மேகமும் பள்ளம் நோக்கி பாயும் அருவியும் கண்ணுக்கு காட்சியாய் மனதிற்கு இதமாய் செவிக்கு கானமாய் இன்னிசை இசைப்பவளே, உன்னை தழுவிச் செல்லும் வான்மேகமும் பள்ளம் நோக்கி பாயும் அருவியழகும். அடுக்கடுக்காய் வானோங்கி நிற்கும் மரங்களும் இதமான தென்றல் காற்றின் வருடலும் கொத்து கொத்தாய் பூத்த வர்ண பூக்களும் தேன்பெருக ரீங்காரமிடும் வண்டுகளின் அழகும் சோலை குயிலின் இதமான இசை அழகும். அடுக்கடுக்காய் வானோங்கி நிற்கும் மரங்களும் இதமான தென்றல் காற்றின் வருடலும் கொத்து கொத்தாய் பூத்த வர்ண பூக்களும் தேன்பெருக ரீங்காரமிடும் வண்டுகளின் அழகும் சோலை குயில்களின் இதமான இசை அழகும். சக்கச் சிவந்து கண் சிமட்டும் கனிகளை உண்டு களிபாடும் வண்ணப் பறவைகளின் மொழியழகும் மான்களின் முரட்சி கொள்ளும் கண்ணழகும் அச்சத்தில் கூட்டமாய் துள்ளியோடும் தனி அழகும் குட்டிகளை மார்போடு கட்டியணைத்து தழுவி மரந்தாவும் குரங்கினத்தின் தாய்மையின் சிறப்பும். செக்கச் சிவந்து கண் சிமட்டும் கனிகளையுண்டு களிபாடும் வண்ணப் பறவைகளின் மொழியழகும் மான்களின் மிரட்சி கொள்ளும் கண்ணழகும் அச்சம் கூட்டமாய் துள்ளியோடும் தனி அழகும் குட்டிகளை மார்போடு கட்டியணைத்து தழுவி மரந்தாவும் குரங்கினத்தின் தாய்மையின் சிறப்பும். குறிஞ்சி குன்றில் குடியிருக்கும் சேயோன் அழகும் பக்தி பரவசத்தில் கசந்துருகி பாடும் குறத்தி பெண்களின் கான இசை மலையும் தோகை விரித்தாடும் மயிலின் தனி அழகும் வளைந்து வரும் வாலிபர் நளின கட்டழகும் ஓவியன் வரையாத சிற்ப மலையழகே. குறிஞ்சி குன்றில் குடியிருக்கும் சேயோன் அழகும் பக்தி பரவசத்தில் கசந்துருகி பாடும் குறத்தி பெண்களின் கான இசை மலையும் தோகை விரித்தாடும் மயிலின் தனி அழகும் வளைந்து வரும் வாலிபர் நளின கட்டழகும் ஓவியன் வரையாத சிற்ப மலையழகே. கடற்தாயே அலையலையாய் பொங்கி எழும் நீலக்கடலே, கடல்வாழ் உயிரினங்களுக்கு உயிரூட்டும் தாயே, இருளை கிழித்து விண்மீன்கள் கண் சிமிட்ட பொங்கி எழும் அலைக்கு மேலாலே துள்ளி விளையாடும் மீன்களின் அழகோ அழகு. அலையலையாய் பொங்கி எழும் நீலக்கடலே, கடல்வாழ் உயிர்களுக்கு உயிரூட்டும் தாயே, இருளை கிழித்து விண்மீன்கள் கண் சிமிட்ட பொங்கி எழும் அலைக்கு மேலாலே துள்ளி விளையாடும் மீன்களின் அழகோ அழகு.
ஆழ்கடல் முத்துக்களை விளைவிப்பவளே, உவர்த்தன்மையில் கனிமங்களை சுரப்பவளே, மின் உற்பத்திக்கு உறுதுணையானவளே, அள்ள அள்ள குறையாத செல்வத்தாயே, மீனவர்கள் உயிர் மூச்சு நீதானே அம்மா. ஆழ்கடலில் முத்துக்களை விளைவிப்பவளே, உவர்த்தன்மையில் கனிமங்களை சுரப்பவளே, மின்னுற்பத்திக்கு உறுதுணையானவளே, அள்ள அள்ள குறையாத செல்வத்தாயே, மீனவர்களின் உயிர் மூச்சு நீதானே அம்மா. புனித நதியுடன் இணைந்த பரிசுத்தமானவளே, நீராடி எழுந்தால் தீராத நோயும் தீர்ப்பவளே, காதலர் சிறுவர் களிப்புறும் முன்மடியில் இல் இல் காற்றால் துன்பமும் பறந்தோடுமடி. அலையோசை தேவனின் மணியோசை தாயே. புனித நதியுடன் இணைந்த பரிசுத்தமானவளே, நீராடி எழுந்தால் தீராத நோயும் தீர்ப்பவளே, காதலர் சிறுவர் களிப்புறும் முன்னடியிலே இல் இல் காற்றால் துன்பமும் பறந்தோடுமடி. அலையோசை தேவனின் மணியோசை தாயே. பிரபஞ்சமே இயற்கை என்னும் மாபெரும் சக்தியால் பரந்த வானில் சூரியன் விண்மீன்கள், அகண்ட பூமியில் மலைகள் கடல் ஆறுகள் காடுகளை பாலைவனம் தன்னகத்தே கொண்டு ததும்பி திளைக்கிறாளே. இயற்கை அன்னையே எமது சுவாசம், இயற்கையே பிரபஞ்சம் வணங்குவோம். இயற்கை எனும் மாபெரும் சக்தியால் பரந்த வானில் சூரியன் விண்மீன்கள், அகண்ட பூமி, மலைகள் கடல் ஆறுகள் பாலைவனம் காடுகளை தன்னகத்தே கொண்டு ததும்பி திளைக்கிறாளே. இயற்கை அன்னையே எமது சுவாசம், இயற்கையே பிரபஞ்சம் வணங்குவோம்.
அருமை அருமை, சொல்ல வார்த்தைகள் இல்லை. அட்டகாசமாக கவிதையை எழுதி அழகாக பதிவு செய்து கலையகத்துக்கு அனுப்பி வைத்த அன்பு கவிஞர், கவிதாயினி, ஆசிரியர், அறிவிப்பாளர் இந்திரா ஆனந்தன் அந்த நல்ல சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் அவரிடமிருந்து விடைபெற்று கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெற்று நான் செல்ல போகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். மீண்டும் அடுத்த கவிதையில் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று.
அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே. அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே, மரத்தடியில் பேசிச் சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே, தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே.
அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே. அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே. கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே. மரத்தடியில் பேசிச் சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே. தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே. ஒரு கண்ணுகலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே. ஒரு கண்ணுகலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவெளி இடைவெளி நூறு இருந்ததே. நாலு மணி பூவிருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. அந்நாட்டை கண்டவர் உண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அந்நாட்டை கண்டவர் உண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே. அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே. கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே.